வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு வாழ்வியல் திறன்கள், லைஃப் ஸ்கில்ஸ் பற்றி பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு Punctuality, நேரம் தவறாமை. நேரம் தவறாமை குறித்து நம்மோடு விவாதிக்க ஐம்பது மாணவர்கள் வந்திருக்கிறார்கள். அவருடைய மூன்று பிரதிநிதிகளும் இங்கே வந்திருக்கிறார்கள். அறிமுகப்படுத்திக்கோங்கம்மா.
என் பேர் தபஸ்யா சார். நான் வந்து லெவன்த்தில் பயோமேக்ஸ் குரூப் எடுத்திருக்கேன். எனக்கு வந்து ஆர்கியாலஜிஸ்ட் ஆகணுன்ட்டு ஆசை.
என் பேர் ரோஹித் சார். நான் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் மேக்ஸ் குரூப் எடுத்திருக்கேன். லெவன்த் படிக்கிறேன். எனக்கு வந்து ஏஐ இன்ஜினியரிங் அந்த சைடு போகணும்.
ஹலோ சார், இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு நன்றி. என் பேர் தனுஷா. நான் லெவன்த் ஸ்டாண்டர்ட் பயோமேக்ஸ் குரூப் எடுத்திருக்கேன். எனக்கு ஸ்பேஸ் பற்றி நிறைய படிக்கணும்னு ஆசை.
அருமை அருமை. அதாவது இன்றைக்கு நம்ம பார்க்க இருக்கும் தலைப்பு நேரம் தவறாமைன்னு சொன்னேன். நேரம் தவறாமை அதை பற்றி சொல்லும்போது punctuality is a trait of kings அப்படின்னு சொல்லுவாங்க. அரசர்கள், தலைவர்கள் இவர்களுடைய ஒரு பண்புகளில் ஒன்று நேரம் தவறாமை. அந்த பண்பு மாணவர்களுக்கும் அவசியம். நேரம் தவறாமை எந்த அளவுக்கு கடைப்பிடிக்கிறீங்க, அதை கடைப்பிடிக்கிறதுல என்ன சிக்கல் வருது அப்படிங்கிறத பேசுனீங்கன்னா நேரம் தவறாமையினுடைய பயன்கள் பற்றியும் நேரம் தவறாமை அந்த பண்பை உயர்த்தி கொள்வது பற்றியும் விரிவாக நம்ம பார்க்கலாம்.
நான் எப்போவுமே எனக்கு Punctuality ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி இருக்கணும்னு ஆசை. ஆனால் என்னால் எப்போவுமே அந்த மாதிரி இருக்க முடியாது. ஸ்கூலுக்கு வரதுனா கூட லேட் ஆகும். இல்லை ஃபேமிலி இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு போகிறேன்னா நான் எங்கள் ஃபேமிலி மட்டும் லேட்டாக தான் போவோம்.
ம்.
எனக்கு அந்த மாதிரி இருக்கணும்னு ஆசை. ஆனால் வந்து அந்த டைமில் வந்து சிஸ்டர் ஏதாவது பிரச்சனை பண்ணுவா, இல்லைனா அப்பா வந்து ஏதாவது சொல்லுவாங்க. ஸோ அதனால் என்னால் அந்த மாதிரி இருக்க முடியாது. அதை எப்படி நம்ம மெயின்டைன் பண்ணுறது சார்?
ஆசை இருக்குது, ஆனால் எக்ஸிக்யூட் பண்ண முடியலை. இது நிறைய பேருடைய உண்மையான சிக்கல் தான். இதுக்கு ஒரே தீர்வு ஸ்டார்ட் ஏர்லிங்கிறது. அதாவது பங்க்சுவாலிட்டிங்கிறது ஒம்பது மணிக்கு போகணுங்கிறத நீங்கள் எட்டே முக்காலுக்கு புறப்படுறேன்னு திட்டமிட்டீங்கன்னா சிக்கல் வரலாம். ஒரு கால் கால் மணி நேரம் அரை மணி நேரம் முன்னாடி திட்டமிட்டால் நூறு சதம் வச்சு போயிடும். அதுக்கிடையில் என்ன சிக்கல் வந்தாலும் சால்வ் ஆகிடும் இல்லையா? அதனால் ஸ்டார்ட் ஏர்லி, அட்லீஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் முன்னாடி கிளாக்கை செட் பண்ணி யோசிங்க, சரியா? பெரும்பாலும் தலைவர்கள் பிளான் பண்ணுறதே அப்படி தான். ஏன்னா பெர்னாட்டா பெர்னாட் ஷான்னு நினைக்கிறேன், அவங்க சொல்லியிருப்பார், ஒரு நிகழ்ச்சிக்கு மூணு மணி நேரம் முன்னாடி போனாலும் தப்பு இல்லை, ஒரு ம ஒரு ஒரு நிமிடம் தாமதம் போகக்கூடாது அப்படிங்கிறத ஒரு ஒரு பெரிய எழுத்தாளர் தலைவருடைய ஒரு கோட். இதே தான் ஸ்டார்ட் ஏர்லி, குறைந்தபட்சம் ஒரு அரை மணி நேரம் முன்னாடி ப்ரிப்பேர்டாக இருங்க. நீ அங்கே என்ன நேரத்துக்கு இருக்குமோ அதை விட கொஞ்சம் ஏர்லியராக போகிறதுக்குரிய ப்ரிப்ரேஷனோடு இருந்தீங்கன்னா இடையில வரும் சிக்கல்கள் வரும், டைவர்ஷன்ஸ் வரும், டிராஃபிக் வரும். ஏன்னா சொந்தக்காரங்க ஏதாவது கால் பண்ணியிருப்பாங்க, வேலை கொடுத்துருப்பாங்க. Whatever maybe, you start early, you can achieve. இதுதான் பேசிக் திங். சரியா?
சார், Punctuality நான் வந்து சொல்லணும்னா, இப்போ எக்ஸாம்ஸ் கிட்ட நெருக்கத்தில் வந்து நான் காலையில் மார்னிங் சீக்கிரமாக ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு எழுந்துச்சி படிப்பேன். அதே வந்து ஆஃப் இயர்லி எக்ஸாம், அந்த குவார்டர்லி எக்ஸாம் அதுக்கு முன்னாடி வந்து நான் அவ்வளோ சீக்கிரம் எந்திரிக்க மாட்டேன். ஈவினிங் மட்டும் தான் படிப்பேன். அப்போ மட்டும் காலைல என்னால் எந்திரிக்க முடியாது. அது மட்டும் எப்படி பங்க்சுவலாக இருக்கும்?
எந்த எக்ஸாமுக்கு சீக்கிரம் எந்திரிக்கிறீங்க?
பப்ளிக் எக்ஸாம்ஸ் அந்த மாதிரி.
ஃபைனல் எக்ஸாம் மட்டும்.
ஆ ஃபைனல் எக்ஸாம் அப்போ மட்டும் சீக்கிரமாக எந்திரிப்பேன். மற்ற எக்ஸாம்லலாம் ஈவினிங் மட்டும் தான் படிப்பேன்.
ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? ஃபைனல் எக்ஸாமுக்கும் இந்த எக்ஸாமுக்கும்?
ஃபைனல் எக்ஸாம் மெயினு, அது வந்து கவர்மெண்ட் படி நடத்துகிறாங்க. ஸ்கூல் எக்ஸாம்ஸ்னால் ஸ்கூலோடய முடிச்சிடுவாங்க. அதனால
இதை வந்து கொஞ்சம் ஈஸியாக எடுத்துக்கிறீங்க.
ஆ.
அதுதான் ஆட்டிடியூட் டுவர்ட்ஸ் எக்ஸாம் தான். என்னை பொறுத்தவரை டாப்பர்ஸ் வரவங்கெல்லாம் இருக்காங்களா, ஃபஸ்ட்டு எக்ஸாம்லேருந்து they are serious. ஏன்னா மார்க் குறைவாக குறைவாக வாங்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த நான் சொன்ன லாஸ்ட் இயர் நீட் டாப்பர்கிட்ட பேசும்போது முதலில் நான் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் சம்திங் அல்ல சிக்ஸ் ஹண்ட்ரட் தான் எடுத்துகிட்டு இருந்தேன். அதை கிராஜுவலாக ரேஸ் பண்ணி கடைசியில் செவன் டுவெண்ட்டி அச்சீவ் பண்ணியாச்சு. பட் அதுக்கான பேஸ் வந்து டே ஒன்லேருந்து சீரியஸாக இருக்கிறது தான். சரியா? உங்களுடைய மாடல் எக்ஸாம்ங்கிறது டீச்சர் நடத்தாத நீங்களே வைக்கிற மாடல் எக்ஸாம்னாலும் take it serious. Model exams எப்போவுமே படிகள், நீங்கள் உச்சத்தை அடையணும்னா இந்த படிகள்லாம் கரெக்டாக வச்சா தான் போக முடியும் இல்லையா? இந்த படியிலே திணறினீங்கன்னா மேலே போகிறது சிரமம். அதனால் சீரியஸாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு டேர்ம் எக்ஸாமோ குவார்ட்டர்லி எக்ஸாமோ take it as equal to public exam. சரியா? நீங்கள் பப்ளிக் எக்ஸாமில் எக்ஸலன்ஸ் எப்போ வரும்? மாடல் எக்ஸாமையோ வீக்லி எக்ஸாமையோ டேர்ம் எக்ஸாமையோ சீரியஸாக எடுத்துட்டா தான் எக்ஸலன்ஸ் வரும். சரியா? இங்கே கோட்டை விட்டால் அங்கே வராது. சரியா? ஸோ அதில் தெளிவாக இருங்க. கொஞ்சம் ஏர்லியராக பிளான் பண்ணுங்க. சரியா? காலையில் ஃபைவ் தேர்ட்டிக்கு எந்திரிச்சு ப்ரிப்பேர் பண்ணுறது ஒரு நல்ல ஹேபிட். அந்த ஹேபிட்டை இப்போவே கல்டிவேட் பண்ணுங்க. அப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சரியா? ஏர்லியராக சீக்கிரம் தூங்கிடணும், இல்லை சோஷியல் மீடியா ஆஃப் பண்ணிடணும், செல்ஃபோனை தூக்கி தூர வச்சிடணும். இதெல்லாம் கிளியர் டெசிஷன்ஸ் இருந்தால் if you take it very serious, public exam உண்மையிலே சிம்பிளாக இருக்கும். ஒரு தம்பி இன்னொரு தம்பி சொல்லிட்டு இருந்தான், அவனும் one of the NEET toppers, இன்னைக்கு மெடிசன் படிக்கிற தம்பி. அவன் சொல்கிறான், நீட்னா எல்லாம் பயந்து போய் இருக்கிறாங்க இல்லையா அவன் மாணவர்கள். அவன் சொல்கிறான், எக்ஸாம் ஹாலுக்கு கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டேன் சார், ஒரு அரை மணி நேரம் தூங்கிட்டேன். அந்த அளவுக்கு அவனால் எப்படி இருக்க முடியுது? ஏன்னா அவ்வளோ மாடல் எக்ஸாம்ஸ் பண்ணியிருக்கிறான். Is very confident. அதனால் மாடல் எக்ஸாமையோ டேர்ம் எக்ஸாமையோ சீரியஸாக நீங்கள் அப்ரோச் பண்ணி அதில் எக்ஸலன்ஸ் அச்சீவ் பண்ணிட்டீங்கன்னா பப்ளிக் எக்ஸாம் சிம்பிளாக இருக்கும். அதனால் take this very serious as equal to public exam.
Sir, எனக்கு இந்த ஒரு விஷயத்த கரெக்டான டைமில் முடிக்கிறது, ஒரு ரெக்கார்ட் ஒர்க்கோ அந்த மாதிரி விஷயம்லாம் நான் கரெக்டாக பண்ணிடுவேன். ஆனால் ஒரு இடத்துக்கு போகணுன்னா ரொம்ப லேட் ஆகும். ஈவன் நான் first day of eleventh, tenth, ninth, eighth, seventh, sixth கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் லேட்டாக போகிறேன். அடுத்த வருஷம் போனால் ஆறு வருஷம் போன சாதனையே படைச்சிருவேன். ஸோ அதை நான் வந்து ஒரு ஈஸியான வேல நிறுத்தணும். மீன்ஸ் அடுத்த வருஷமாச்சும் லேட்டாக போகாமல் கரெக்டாக போகணும்னு நினைக்கிறேன். பட் ஆனால் அது என்னால் முடியல. அதுக்கு தெரியல சார்.
எதனால் லேட் ஆகுது?
நான் நைன்த்தில் ரொம்ப லேட் ஆகுதுன்னு சிக்ஸ் தேர்ட்டிக்கெலாம் ஏஞ்சி டைம் இருக்குன்னு சொல்லி லேட்டாக போனேன்.
ஸ்கூலுக்கு போகிறது சொல்லுங்களா?
ஸ்கூலுக்கு போகிறது ஃபஸ்ட் டே ஈவன் லேட்டாக போகிறேன், அதை நான் எப்படி நிறுத்துறது?
ம் உங்களுடைய பார்ட்டில் தவறு இருந்தால் ஸ்டார்ட் ஏர்லி, சரியா? இல்லை கொண்டு விடுறவங்க பார்ட்டில் தவறு இருந்தால் அவங்களே ரிக்வெஸ்ட் பண்ணி சிஸ்டம் ஆகுங்க. இதுதான் ஒரே வழி. உங்களுடைய பார்ட் தவறாக இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு விருப்பம் இருக்குது டைமுக்கு போகணுங்கிறது, பங்க்சுவலாக இருக்கணுங்கிறது. அதனால் நேற்றை விட இன்றைக்கி நான் கிளியராக இருப்பேன் அப்படின்னு முந்தின நாள் இரவே முடிவு பண்ணுங்கள். எல்லா வேலைகளையும் முன்னாடி முடிங்க. Get organised. இது அடிப்படை சிக்கல் வர்றதே கெட்டிங் ஆர்கனைஸ்ட் தான். இதுக்கு முன்னாடி ஸ்கூலுக்கு போகிற முன்னாடி எத்தனை வேலை இருக்க போகுது? அதிகபட்சம் ஒரு பத்து வேலை. ஒரு செக்லிஸ்ட் போட்டுருங்க, இந்த வேலையை இந்த டைமுக்குள்ளே முடிக்கணும். அந்த செக்லிஸ்ட் படி நடத்திட்டு வந்தால் நிச்சயமாக மிஸ் ஆகாது, சரியா? அதனால் be prepared, get prepared earlier, சரியா? ஸோ உங்கள் தரப்பில் தாமதம் இருந்தால் you can correct easily. ஏன்னா முந்தின நாளே பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணிட்டா இருக்காது. இல்லை கொண்டு விடுறவங்க தரப்பில் தவறு இருந்தால், தாமதம் இருந்தால் அவங்கள ரெக்வெஸ்ட் பண்ணி சரி பண்ணணும். இதுதான் ஒரே வழி.
சார், ஃபர்ஸ்ட் நான் பங்க்சுவலா இருக்கணும்னு நெனைப்பேன். ஆனா என்னால முடியாது. அதுக்கு காரணம் என்னன்னு தேடும்போது, நான் காலையில தான் எல்லாத்தையும் போட்டு தேடுற மாரி இருக்கும். பேக் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்க மாட்டேன். ட்ரெஸ் அதுக்கேத்த மாரி. அதனால நான் அதுக்கடுத்து என்ன பண்ண ஆரம்பிச்சேன்னா, நாளைக்கு காலையில என்ன பண்ண போறேன், அதெல்லாம் நான் நைட்டே ப்ரிப்பேர் பண்ணி வச்சு, காலையில ஆர்கனைஸ்டா போனேன் சார்.
இப்போ கரெக்ட் டைமுக்கு போயிடுறீங்க, வெரி குட்.
ஆ.
அவ்வளோதான், சிம்பிள் திங் தான், செல்ஃப் ஆர்கனைசிங் தான். இது வந்து ஒரு பெரிய ஆர்ட். இது இதை வந்து சீரியஸாக எடுத்துக்கிட்டிங்கன்னா Punctuality சிம்பிளாக வந்துடும். அது முந்தின நாளே தொடங்கணும். முந்தின நாள் இரவே காலையில் செய்ய வேண்டிய பணிகள் ஒரு லிஸ்ட்டு போட்டு உரிய நேரத்துக்கு கொஞ்சம் முன்னாடி முடிச்சிட்டிங்கன்னா Punctuality ஒரு பெரிய விஷயமே இல்லை. பட் அது வந்து உங்களுடைய செல்ஃப் ஆர்கனைசிங் ஸ்கில்லை நிரூபிக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுடைய பர்சனாலிட்டியை நிரூபிக்குது. நீங்கள் அவசர அவசரமாக புறப்பட்டு லேட்டாக வர்றதுங்கிறது உங்களுடைய பர்சனாலிட்டியை கொஞ்சம் கீழே இறக்குது. அதை புரிஞ்சுக்கோங்க, சரியா? அதனால் பங்க்சுவலாக இருக்கிறவங்க they are confident people. அது எப்படி பங்க்சுவலாக இருக்க முடியுது? லிஸ்ட்டு போட்டு ப்ரிப்பேர் பண்ணி முந்தின நாளே ஒரு பிளானோட இருந்தால் Punctuality ஒரு பெரிய விஷயமே இல்லை.
நீங்க ஏதாவது ஒரு இம்பார்ட்டன்ட் ஈவென்ட் அப்போ லேட்டா போயிருக்கீங்களா? உ- உங்களோட Punctuality பத்தி.
இல்லை நீங்கள் தாமதம் போய் போயிருக்கிறீங்களான்னு சொல்லி நல்ல கேள்வி தான். என்னை பொறுத்தவரை முடிந்தவரை மேக்ஸிமம் கான்ஷியஸாக இருக்கிறேன். அன்லஸ் ஏதாவது எக்ஸ்ட்ரீம் விபத்து அந்த மாதிரி இருந்தால் ஒழிய நான் வந்து கொஞ்சம் முன்னாடியே அங்கே இருப்பேன். பொதுவாக என்னுடைய நண்பர்களுக்கும் தெரியும், கமிட் பண்ணிட்டா முன்னாடி இருக்கணுங்கிறது அது ஒரு பிரின்சிபலாக வச்சுருக்கிறேன். That I am achieving. Punctuality the trait of kings and leaders. மாபெரும் தலைவர்கள் காந்திஜி, லெனின் போன்றவர்கள்லாம் பங்க்சுவாலிட்டிக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க. கமிட் பண்ணிட்டா முன்னாடி போயிடணும் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக இருந்தாங்க. இந்த பண்பை மாணவ பருவத்திலே வளர்த்து கொண்டால் கமிட் பண்ண இடத்துக்கோ கமிட் பண்ண கூட்டத்துக்கோ எதுவாக இருந்தாலும் அதில் கமிட் பண்ண வேலையை செய்து முடிப்பதிலோ எல்லாத்துலேயுமே பங்க்சுவலாக இருந்தால் ஒரு பெர்ஃபெக்ஷன் வரும். உங்கள் மீதான கான்ஃபிடன்ஸ் உயரும். அது உங்கள் மீதான கான்ஃபிடன்ஸ் மட்டுமல்ல, நீங்கள் வந்து உங்கள் நிறுவனத்தின் மீது, உங்களை சுற்றி இருப்பவர் மீது நீங்கள் வைக்கக்கூடிய மரியாதையோட வெளிப்பாடு தான். நீங்கள் தாமதமாக போகிறதுங்கிறது மற்றவர்களை அவமதிக்கும் செயல். இந்த இந்த பேசிக் விஷயத்தை புரிஞ்சிட்டு முந்தைய நாளே தெள்ள தெளிவாக ஒரு டூ do list போட்டு டைம் வாரியாக கடைப்பிடித்து வந்தால் Punctuality உங்களுடைய சிறந்த திறனாக, வாழ்வியல் திறனாக மாறும். அந்த திறன் இருக்கும்போது உங்களை எல்லோரும் மதிப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு நேரம் தவறாத மனிதராக நீங்கள் அனைவரும் சாதிக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.